ஏழாவது வகுப்பு மாணவர்களுக்கு இந்த வாரம் நம்ம கணக்கில் என்ன செய்யறோம்? அலகு 2ல் அளவைகள், அலகு 2 அல்லது இயல் 2 அளவைகள். அளவைகள்னு சொல்லும்போது நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய சில உருவங்களை பற்றி அவருடைய பரப்பு, சுற்றளவு இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது. நீங்கள் இதுக்கு முன்னாடி சின்ன வகுப்புல என்ன செஞ்சிருப்பீங்க? சதுரம், செவ்வகம், முக்கோணம், செங்கோணம், முக்கோணம் அந்த மாதிரி சில வடிவங்களுடைய பரப்பளவு, சுற்றளவு நம்ம என்ன செஞ்சிருப்போம், படிச்சிருப்பீங்க. போன வருஷம் ஆறாவது நிறையா படிச்சிருக்க மாட்டேங்க. இந்த அதே லைட்டாக ஞாபகப்படுத்தி என்ன செய்வோம், அடுத்து ஏழாவதுக்கு இந்த வகுப்பில் என்னென்ன இருக்குங்கிறது என்ன செய்வோம், நம்ம கொஞ்சம் பார்த்துருவோம். ஏற்கனவே சதுரம், செவ்வகம், செங்கோணம், முக்கோணம், முக்கோணம் இந்த மாதிரி உருவங்களுக்கு பரப்பளவு, சுற்றளவு நம்ம என்ன செஞ்சிட்டோம், படிச்சிட்டோம். இந்த வகுப்பில் நாற்கர உருவங்கள், அதாவது இணைகரம், சாய் சதுரம், சரிவகம் இந்த மாதிரி உருவங்களுடைய பரப்பளவையும் சுற்றளவும் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் அதை சம்மந்தமாக அறிமுகப்படுத்திடுவோம். அறிமுகப்படுத்திட்டு என்ன செய்வோம், அடுத்த வாரம் ஒவ்வொன்றா பிரித்து இணைகரம் தனியாக, சாய் சதுரம் தனியாக, சரிவகம் தனியாக பிரித்து பிரித்து என்ன செய்வோம், அவற்றின் பரப்பளவு சுற்றளவு என்ன செஞ்சிருவோம், பார்த்துருவோம். அது பாருங்க, கற்றல் நோக்கு நம்ம என்னென்ன படிக்கிறோம்? சதுரம், செவ்வகம், செங்கோணம், முக்கோணம், ஒருங்கிணைந்த வடிவங்கள், சுற்றளவு, பரப்பளவு ஆகிய கருத்துக்களை நினைவுபடுத்துதல். நினைவுபடுத்தல் நீங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கீங்க, கொஞ்சம் ஞாபகப்படுத்த போகிறோம். இந்த வகுப்பில் இணைகரம், சாய் சதுரம், சரிவகம் ஆகியவற்றின் சுற்றளவையும் பரப்பளவையும் இந்த வகுப்பில் என்ன செய்ய நம்ம படிக்க போகிறோம். நம்ம கேட்க தெரியும், அந்த காலத்தில் இப்போ 1971க்கு அப்புறம் தான் சர்வதேச அளவில் திட்ட அலகு முறை என்ன செஞ்சது வந்தது. திட்ட அலகு முறைனா எஸ்ஐ, எஸ்ஐனா international system of units, international system of units சொல்லுவோம். சர்வதேச அலகுல, சர்வதேச முறையில் அலகுகள் அளக்க பயன்படுத்துவது திட்ட முறை. அதே அது 1971 வந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம என்ன அங்கங்கே அந்தந்த பகுதியில் அவங்க ஒரு ஏதாவது ஒரு குறுக்கு அளவு, சிலதாவது மன்னர்னா கையளவு அல்லது கால அளவு, முழம், ஜான் அல்லது என்னது கெஜம், அந்த மாதிரி சில அளவுகள் வச்சு என்ன செஞ்சாங்க, அவங்க கலந்துக்கிட்டாங்க. ஆனால் 1971க்கு அப்புறம் தான் உலக அளவில் பொதுவான அலகு முறைகள் என்ன செஞ்சது, திட்டவட்டமான அலகு முறைகள் வந்தது. அதை நம்ம என்ன சொல்லுவோம், எஸ்ஐ அலகுகள் சொல்லுவோம். எஸ்ஐ அலகுகள் நான் தப்பாக நினைக்கிறேன், இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ், அலகுகளை அளக்க பயன்படுத்தக்கூடிய திட்ட அளவுகள், அதை என்னது எஸ்ஐ. அந்த முறை என்ன செஞ்சது வந்தது. அதை வச்சு தூரம், எடை, நேரம், மீட்டர், கிராம், வினாடி இந்த மாதிரி அளவுகள் நம்ம என்ன செய்யலாம், அளக்க முடியும். இப்போ நம்ம ஏற்கனவே ஆறாவது நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்க, நாம் செவ்வகம், சதுரம் மற்றும் செங்கோணம், கோணம் ஆகியவற்றின் சுற்றளவு, பரப்பளவு ஆகியவற்றை படிச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் நடத்தலை, படிச்சுக்கலாம்னு தெரியாது. சுற்றளவு என்ன? ஒரு உருவத்தின் சுற்றி இருக்கக்கூடிய மூடிய தூரம், மூடிய வடிவத்தின் எல்லையின் நீளம், அவுட்டர் சொல்லுவோம் பார்த்தியா? இப்போ முக்கோணம்னு என்ன சொல்லுவோம்? 3 பக்கங்கள். நம்ம ஏற்கனவே சில ஞாபகப்படுத்தணும், ஆறாவது நீ படிக்க வேண்டியது. முக்கோணம்னா என்ன? நிறையா பேருக்கு 3 பக்கம் உடையது முக்கோணம் அல்லது 3 கோணம் உடையது முக்கோணம் மட்டும் சொல்லுவோம். அது வந்து தப்பான கருத்தாக ஆயிரும். சரியான வரையறை வந்து என்னது? முக்கோணம் என்றால் என்ன அப்படின்னா 3 பக்கங்களால் அடைபட்ட உருவம், 3 பக்கங்களால் அடைபட்ட உருவம் அல்லது 3 பக்கங்களால் மூடிய உருவம். அதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம்? முக்கோணம்னு சொல்லுவோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. முக்கோணம் என்றால் என்ன? 3 பக்கங்களால் மூடிய உருவத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? முக்கோணம்னு சொல்லுவோம். இதே நாற்கரம், 4 கரங்கள், கரங்கள்னா பக்கங்கள். நாற்கரம் என்னது? 4 பக்கங்களால் அடைபட்ட உருவம். அது நிறையா இருக்குது, நாற்கரங்கள் நிறையா இருக்குது. நாம் படிக்கிறோம் சதுரம், செவ்வகம், இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். இணைகரம், சாய் சதுரம், என்னது சரிவகம், இதெல்லாம் படிக்க போகிறோம். அதெல்லாம் பார்த்தா 4 பக்கங்கள். ஆனால் நாற்கரம்னா சரியான வரைபடம் தெரியணும். 4 பக்கங்களால் அடைபட்ட உருவம், அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலர் மொட்டையா சொல்லுவாங்க, 4 பக்கம் உடையது நாற்கரம், 3 பக்கம் உடையது முக்கோணம் அப்படி மொட்டை மொட்டையாக சொல்லுவாங்க. அப்படி மொட்டையாக சொல்லக்கூடாது. அடைபட்ட உருவங்கிற வார்த்தை கண்டிப்பாக என்ன செஞ்சாகணும்? வந்தாகணும். முக்கோணம் அப்படின்னா 3 பக்கங்களால் அடைபட்ட உருவம். முக்கோணம் நிறையா வகை இருக்குது. குறுங்கோண முக்கோணம் இருக்குது, செங்கோண முக்கோணம் இருக்குது, விரிகோண முக்கோணம் இருக்குது. அதே என்னது பக்கத்தை வச்சு என்னது பக்கத்தை வச்சும் இருக்குது. சமபக்க முக்கோணம், இரு சமபக்க முக்கோணம், அசம பக்க முக்கோணம், நிறையா பிரிவுகள், 6 பிரிவுகள் இருக்குது. அதை போக போக வடிவியல் பக்கத்தில் என்ன செய்வோம்? படிச்சிருவோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. முக்கோணம் அப்படின்னா 3 பக்கங்களை கொண்டு அடைபட்ட உருவம், அதை மறந்துடக்கூடாது. அதே போல் நாற்கரம், நாற்கரம்னு 4 பக்கங்கள், முக்கோணம் 3 பக்கங்கள், நாற்கரம் 4 பக்கங்களால் அடைபட்ட உருவம். அது ரொம்ப ரொம்ப அடைபட்ட அல்லது மூடிய உருவம் அப்படின்னு மறந்துடக்கூடாது. இது சின்ன வகுப்புல நீங்கள் படித்து போய் பாருங்கள். அடுத்து நம்ம ஆறாவது படித்தது சூத்திரங்கள், அதாவது ஒவ்வொன்றுக்கும் சுற்றளவு பரப்பளவு, சுற்றளவு பரப்பளவு. இந்த நான் ஷேர் பண்ணிட்டு என்ன செய்யணும்? எல்லாத்தையும் இல்லை, இந்த கட்டம் கட்டிருக்குல்ல, என்ன செய்ய பார்த்துங்க. அதாவது இந்த பாருங்க, இந்த கட்டம் கட்டி நான் அந்த சொல்கிறத மட்டும் என்ன செஞ்சுங்க, குறிச்சிக்கணும், நோட்டில் எழுதிக்கணும், சூத்திரங்களை எழுதிக்கணும். இப்போ முதல்ல என்ன செய்வோம்? செவ்வகம். செவ்வகம் வந்து நாற்கர உருவம் தான். செவ்வகம் 4 பக்கம் நடைபெற்று உருவம். செவ்வகத்து பண்புகள் எப்படி இருக்கும்? எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும். எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும். 2 நீள பக்கம் இருக்கும், 2 அகல பக்கம் இருக்கும்.
கோணங்களை பொறுத்தளவுக்கு 4 கோணங்கள் இருக்கும். 4 கோணங்கள் சமமாக இருக்கும் செவ்வகத்தில். ஆனால் எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கணும். எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கணும். 4 பக்கமும் சமமாக இருந்தாலும் அதை நம்ம என்ன செவ்வகம்னு சொல்லலாம். புரியுதா? ஆனால் எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும், 4 கோணங்களும் சமமாக இருக்கும், 2 மூலை விட்டம் இருக்கும், 2 மூலை விட்டம் என்ன செய்யும்? சமமாக இருக்கும். அது வந்து செவ்வகம். அது வந்து என்னது? செவ்வகம். செவ்வகத்தின் சுற்றளவு நம்ம சின்ன ஏழாவது படித்தது, ஏழாவது ஆறாவது படித்தது. இதாங்களா? செவ்வகத்தின் சுற்றளவு கொண்டு 2 இன்ட்டு எல் ப்ளஸ் பி அலகுகள். எல்லுங்கிறது லென்த்து, பிங்கிறது பிரெத்து, நீளம் அகலம். லென்த்துனா நீளம், பிரெத்துனா அகலம். நீளத்தை அகலத்தையும் கூட்டி அதை என்ன செஞ்சிருப்போம்? ரெண்டால் பெருக்கிருப்போம். நீளத்தையும் அகலத்தையும் கூட்டி அதை ரெண்டால் பெருக்கிருப்போம். அதே எனக்கு செவ்வகத்தின் சுற்றளவு. நல்லா, அதாவது இந்த சூத்திரங்களாக என்ன சொல்லணும், நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். செவ்வகத்தின் சுற்றளவு கொண்டு 2 இன்ட்டு நீளம் ப்ளஸ் அகலம், அடைப்பு, நீளத்தையும் அகலத்தையும் அடைப்புக்குள்ளே போகணும். நீளத்தையும் அகலத்தையும் ரெண்டு கூட்டிகிட்டு என்ன செய்ய, ரெண்டால் பெருக்கணும். அது இங்கிலீஷில் அதாவது எழுத்து முறைன்னு சொன்னால் 2 into L plus B, 2 into L plus பியை சேர்த்து சொல்லணும். 2 இன்ட்டு கூட கொஞ்சம் கேப் பண்ணலாம். அதை சொல்லுங்க 2 இன்ட்டு எல் ப்ளஸ் பி அலகுகள். இது செவ்வகத்தின் பரப்பளவு வந்து நேரடியாக நீளத்தை அகலத்தை அப்படியே பெருக்குங்க. எல் இன்ட்டு பி, தமிழில் சொன்னால் நீளம் இன்ட்டு அகலம், நீளம் இன்ட்டு அகலம். இந்த குறிப்புன்னு பொறுக்க என்ன செய்யும், நோட்டில் எழுதிக்கணும். அதே மாதிரி பாருங்க, சதுரம். சதுரத்துக்கு வந்து என்ன இருக்கும்? 4 பக்கங்களும் சமமாக இருக்கும். 4 பக்கங்களும் சமமாக இருக்கும். 4 கோணங்களும் சமமாக இருக்கும். மூலை விட்டங்கள் சமமாக இருக்கும். அதோட ஒன்றை ஒன்று என்ன செய்யும்? மூலை விட்டம் ஒன்று ஒன்று செங்குத்தாக வெட்டும். இதை வந்து செவ்வகத்தில் நீள அகலம்னு சொல்கிறோம். ஆனால் சதுரத்தில் 4 பக்கமும் சமமாக இருக்கிறதுனால அந்த பக்க அளவை நம்ம என்ன சொல்லுவோம்? ஏங்கிற எழுத்தால் சொல்லுவோம். ஏ என்பது சதுரத்தின் பக்கமாகும், அட்ஜஸ்டனல் சைடு. எல்லா பக்கமும் சமமாக இருக்கக்கூடிய பக்க அளவு வார்த்தை ஏன்னு சொல்லுவோம். அப்போ சதுரத்தின் சுற்றளவு சுற்றி 4 பக்கத்து நீளம், 4 பக்கத்தோட நீள அளவு. அதுக்கு என்ன செய்ய, சுருக்கமாக 4 இன்ட்டு ஏ, 4 இன்ட்டு ஏ. ஏங்கிறது பக்கத்தோட அளவு. ஒரு பக்கத்தளவை 4ஆல் பெருக்கினா நமக்கு என்ன செஞ்சிடும்? சுற்றளவு கிடைச்சிரும். புரியுதா? அப்போ சதுரத்தின் சுற்றளவு 4 இன்ட்டு ஏ அலகுகள். சதுரத்தின் பரப்பளவு ஏ இன்ட்டு ஏ, பக்கம் இன்ட்டு பக்கம், பக்கம் இன்ட்டு பக்கம். செவ்வகம் தான், செவ்வகமாக தான். ஆனால் செவ்வகத்துக்கு நீள அகலமாக இருக்குது. ஏன்னா பக்க அளவு மாறுபடுது, நீள அளவு வித்தியாசமாக இருக்கும், அகல அளவு வித்தியாசமாக இருக்கும். அதனால் அங்கே நீளம் இன்ட்டு அகலம் போட்டோம். இதில் வந்து என்னது, சதுரத்தில் எல்லா பக்கமும் சமமாக இருக்கிறதுனால பக்கம் இன்ட்டு பக்கம், அதாவது ஏ இன்ட்டு ஏ சதுர அலகுன்னு சொல்லுவோம். இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோ, பரப்பை வந்து சதுர அலகுகள்ல சொல்லணும். பரப்பை வந்து சதுர அலகுகளில் சொல்லணும். இதே சுற்றளவு நீள அலகு தான். ஏன்னா நீளத்தை மட்டும் அளக்கணும். அதனால் நீள அலகை சுற்றளவு அலகுகள் மட்டும் சொன்னால் போதும். ஆனால் பரப்பளவை சதுர அலகுன்னு நம்ம என்ன செய்யணும், சொல்லி ஆகணும். சரியா? அப்போ இந்த குறிப்பை நீ என்ன செய்யணும், இந்த குறிப்பு இதையும் நோட்டில் குறிச்சிக்கணும். அடுத்து முக்கோணம். முக்கோணத்தை பாருங்க, செங்கோண முக்கோணத்தின் பரப்பு. முக்கோணம், செங்கோண முக்கோணம். அதாவது முக்கோணத்துக்கு நம்ம நிறையா, அதாவது கோணங்களை வச்சு 3 பிரிவு சொன்னோம். என்னது? குறுங்கோண முக்கோணம், செங்கோண முக்கோணம், விரிகோண முக்கோணம் பார்த்தோம். இப்போ செங்கோண முக்கோணங்கிறது செவ்வகத்தில் பாதி, செவ்வகத்தில் பாதி, ரைட்டா? செவ்வகத்தில் பாதி செவ்வகத்தில் நீளம் அகலம் பெருக்கணும். அங்கே நீளங்கிறது இங்கே என்னவாயிரும், பி பிரெத்து அகலம் ஆயிரும். அகலங்கிறது இங்கே ஹைட் ஆயிரும், உயரம் ஆயிரும். அப்போ செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு போட்டு அரை இன்ட்டு பி இன்ட்டு ஹெச், அரை இன்ட்டு பி இன்ட்டு ஹெச். அகலத்தையும் உயரத்தையும் பெருக்கி அதில் பாதி, பாதிங்கிறது நம்ம ஏற்கனவே தெரியும். செங்கோண முக்கோணங்கிறது செவ்வகத்தில் பாதி, செவ்வகங்கிறது நீளம்ட்டு அகலம் ரெண்டையும் பெருக்கிறது. அதில் பாதின்னு விடும்போது அரையால் பெருக்குனா பாதி ஆயிரும். எந்த ஒரு செயலையும் பாதி ஆக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு அலகையும் நம்ம பாதி ஆக்கணும் அப்படின்னு நினச்சா அரையால் பெருக்குனா போதும். அரையால் பெருக்குனா நமக்கு என்ன நினச்சிடும், பாதி கிடைச்சிரும். இப்போ இதை பாருங்க, முக்கோணத்தில் நீள அகலம் சொல்ல முடியாது, அடிப்பக்கம் உயரம், அடிப்பக்கம் உயரம். அப்போ செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு அரை இன்ட்டு பி இன்ட்டு ஹெச், அதாவது அரை இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம், அரை இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். இதே செங்கோண முக்கோணத்து சுற்றளவு அதில் 3 பக்கம் இருக்கும். 3 பக்கத்து நீளத்தையும் கூட்டுனா நமக்கு என்ன கிடைச்சிடும், சுற்றளவு கிடைச்சிடும். 3 பக்கத்து நீளத்தை கூட்டினா நமக்கு என்ன கிடைச்சிடும், சுற்றளவு கிடைச்சிடும். ரைட். இதில் நம்ம பழைய வகுப்புகளில் படித்தது நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஞாபகப்படுத்திருக்கோம். எதாவது சதுரம், செவ்வகம், செங்கோணம், முக்கோணம். சின்ன வகுப்புல படித்தது நீங்கள் ஞாபகம் இல்லாட்டினா என்ன செஞ்சுக்கோ, நம்ம இது நோட்டில் என்ன செஞ்சுக்கோ. அடுத்து இன்னும் ஒரு 2 வாரத்துக்கு நமக்கு ஸ்கூல் என்ன செஞ்சிருவாங்க, ஆரம்பிச்சிருவாங்க, நமக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சதுக்கப்புறம் வகுப்பில் நம்ம என்ன செய்வோம், போர்டில் நிறையா எழுதி போட்டு விளக்கம் கூட நல்லா பண்ணிடுவோம். இருந்தாலும் என்ன செய்வோம், சூத்திரங்களாம் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்குவோம். புரியுதா? அடுத்த கிளாஸ் நம்ம என்ன செஞ்சிருவோம், இந்த வகுப்பில் 7வது படிக்க வேண்டிய இணைகரம், சாய்சரம், சரிவகம் இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சிருவோம், படிச்சிருவோம். அதை கொஞ்சம் நம்ம படங்கள் போட்டு அடுத்து உங்களுக்கு படங்கள் போட்டு எப்படின்னு விளக்கம் பண்ணி நடத்துகிறேன். இது சதுரம், செவ்வகம், செங்கோணம், முக்கோணம் பழைய வகுப்புங்களால அதையும் நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கணும், படம் போட்டு விளக்கம் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும். அது என்ன இப்போ நம்ம என்ன செய்ய வகுப்பு ஆரம்பித்தா அந்த மாதிரி என்ன செய்யணும், பண்ணிடுவோம். சரியா? இதை பாருங்கள். அடுத்த வாரம் நம்ம என்ன செய்வோம், மற்றதில் பார்த்துருவோம். நன்றியா.